வலிக்கும் தானே? ஆ, இங்க பாரு, என்ன பாரு. ஏய், என்ன பாருன்னு, என்ன பாரு. கால்ல பட்டா வலிக்குமா வலிக்காதா? வலிக்கும்ல. அதை வச்சு விளையாண்டுட்டு இருக்க. வலிக்கும், அதை வச்சு விளையாண்டுட்டு இருக்க. என்ன, அதை எதுக்கு வச்சு விளையாண்டுட்டு இருக்க? கால்ல பட்டா என்ன வருது? அது என்ன கத்துற? வலிக்குமா வலிக்காதா? கால்ல பட்டா? ஆ, வலிக்காதா? வலிக்குமா வலிக்காதா? ஆ, நான் அப்படிதான் பேசுவேன். நான் பேசுவேன், என்ன பண்ணுவ? நீ கேட்க மாட்டியா? கேட்க மாட்டியா? சரி போ, எனக்கு என்ன? கால்ல பட்டா வலிக்கும் தான் வலிக்காதா? குடு. கால்ல பட்டா வலிக்கும்ல, என்கிட்ட குடு. குடு. எந்த தானே? ஏய், எந்த தானே இது? எந்த குடு. எந்த கால்ல பட்டா வலிக்குமா வலிக்காதா? வலிக்குமா வலிக்காதா? வலிக்குமா வலிக்காதா? இல்லையா? போதும் போதும்னு. வாய் மூடு. பதில் பதில் பேசாத, வாய் மூடு. கத்தாத. ஷோ. வாய மூடுன்னு கத்தக்கூடாது. என்ன முடியாது, என்ன முடியாது உனக்கு? ஆ, என்ன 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 சட்டை பண்ற நீ? என்ன சட்டை பண்ற நீ? ஆ? என்ன? ஆ, என்ன? ஒத்த வாங்குவ, ஒத்த ஒத்த வாங்குவ. இங்க பாரு, இங்க பாரு, ஒத்த பிச்சிரும். ஒத்த ஒத்த வாங்குவ நீ, வாங்குவ ஒத்த. இப்ப என்கிட்ட வாங்க போற பாரு ஒத்த. குடிங்க குடிங்க, போ போ. ஒத்த வாங்க போற நீ. ஒத்த தானே வாங்க போற என்கிட்ட. ஆ, குடிங்க. எதுக்கு எடுக்கிற? எந்த ஏன் எடுக்கிற நீ? எந்த ஏன் எடுக்கிற? குடு. ஏன் எடுக்கிற இந்த? ஆ?
Bye.